வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை குறைக்கிற மாதிரியும் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் ஒரு ஆரோக்கியமான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் டின்னராகவும் எடுத்துக்கலாம், காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். வாங்க அந்த அருமையான டயட் தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 வரமிளகாயை இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப ஊற்றிட வேணாம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். சம்பா ரவையில் நம்ம எப்பயுமே உப்புமா கிச்சடி தான் பண்ணுவோம். அது மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி தோசையாக செஞ்சு சாப்பிட்லாம். இதில் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால நமக்கு வந்து புரோட்டீன் சத்துமே கிடைக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கு தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் இது நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், நமக்கு வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால கேஸ் ட்ரபிளாக இருக்கும், அதனால பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் விருப்பம் இருந்தால் நீங்கள் அரைக்கும் போது கொத்தமல்லி கருவேப்பிலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சேர்க்கலை. நான் வந்து சோம்பு சேர்த்துருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் சீரகம் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தோசைக்கு சட்டுன்னு ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 பல் பூண்டு, மீடியம் சைஸாக 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 5-6 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அது வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. 1 டீஸ்பூன் போல் கடுகு, 1 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற சட்னி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து கெட்டியாக வேணுமோ இல்லை தண்ணியாக வேணுமோ உங்களோட விருப்பம்தான். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுலாம். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக கொதி வரையில் அமர்த்திடலாம். இப்போ கல் நல்லா சூடாயிருச்சு. தோசையாக ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா எவ்வளோ தூரம் மெல்லிசாக இழுக்க வருமோ அந்தளவுக்கு நல்லா இழுத்து விட்டுக்கோங்க.
இப்போ இதில் மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ தோசை அடிப்பக்கம் நல்லா வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் தோசை நல்லா ரெடி ஆயிடுச்சு, வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி இன்னொன்று ஊற்றி காமிக்கிறேன். இப்போ நமக்கு ரெண்டாவது தோசையும் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஸோ 10 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து 4 டம்ளர் அளவுக்கு சோளம் எடுத்துக்கலாம், வெள்ளை சோளம். இப்போ 4 டம்ளருக்கு சோளம் சேர்த்தாச்சு. இப்போ இதில் 1 டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி இல்லை சிவப்பு கவுனி அரிசி எதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ எந்த கப்பில் சோளமும் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா 4-5 தடவை கழுவிட்டு நல்லா ஒரு நாள் நைட்டு ஊற வைக்கணும். சோளம் வந்து நல்லா ஊறுறதுக்கு ஒரு 8 மணி நேரமாவது ஆகும். அதனால் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிங்கன்னா காலையில் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உளுந்து மட்டும் நீங்கள் எப்போ அரைக்க போகிறீங்களோ அதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி மட்டும் உளுந்து ஊற வச்சுக்கலாம். சோளமும் அரிசியும் மட்டும் மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாவு அரைச்சி எப்பயும் போல் உப்பு போட்டு கரைச்சி நம்ம இட்லிக்கு எப்படி 8 மணி நேரம் புளிக்க விடுவோமோ அது மாதிரி நான் புளிக்க விட்டுட்டேன். மாவு நல்லா புளிச்சிருச்சு பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இட்லியாக அதை ஊற்றிக்கலாம். லேசாக அப்படியே கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப போட்டு கிளறாமல் லைட்டாக மிக்சிங் கொடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி துணி போட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து எண்ணெய் தடவி ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். நார்மல் இட்லியை விட இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நார்மல் இட்லி வந்து ஒரு 5 நிமிஷம் ஆகுது அப்படின்னா இது வந்து ஒரு 6 நிமிஷம் 7 நிமிஷம் ஆகும். இதனால் வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். இது வந்து பச்சை வேர்க்கடலை, அதனால் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம். இப்போ இதில் 10 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்தை பொறுத்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம தேங்காய்லாம் வேறு சேர்ப்போம், அதனால் காரம் கம்மியாயிரும். இது கூடவே ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 துண்டு இஞ்சி, பூண்டு அதிகமாகவும் இஞ்சி கம்மியாகவும் எடுத்துக்கோங்க. இது கூடவே 2 பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இந்த வேர்க்கடலையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் துவையல் மாதிரி அரைச்சிக்கலாம். நல்லா நர நரன்னு அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக அரைச்சாச்சு. கொஞ்சம் நர நரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், அருமையான வேர்க்கடலை தேங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இட்லி வந்து நல்லா வெந்துருச்சு. நல்லா ஆற விட்டுட்டேன். இப்போ இதை வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், அருமையான சோளமும் கவுனி அரிசியும் வச்சு இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு புரோட்டீன் சத்து நிறைந்த வேர்க்கடலை துவையல் இல்லை சட்னி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ சூப்பராக இருக்கும், நல்லா காம்பினேஷனாக இருக்கும். இல்லை ஒரு ஆரோக்கியமான ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு ராகி எடுத்திருக்கேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு, அரை கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு சாதாரண புழுங்கல் அரிசி இல்லை பச்சரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா 4-5 தடவை கழுவிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா 4-5 தடவை கழுவிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 5லேருந்து ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்கலாம். இது நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். சின்ன துண்டாக 2 இஞ்சி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் மிளகு, 3 வரமிளகா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் சோம்பு. இதுக்கு பதிலாக நீங்கள் சீரகம் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு 5 மணி நேரம் புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா ஒரு 2 நாளைக்கு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். புளிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பெரிய பூண்டாக எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். சுத்தமான புளியாக இருந்தால் நீங்கள் அப்படியே இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு 4-5 வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையில் ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி பூண்டையும் முழுசு அப்படியே எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா அப்படியே பொரிஞ்சு வரணும். இப்போ இதில் மிக்சி அலசிட்டு கொஞ்சமாக அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றிட வேணாம். இப்போ இந்த எண்ணெயில் அந்த பூண்டு வந்து நல்லா அப்படியே வதங்கி வரும், கலரும் மாறி வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாதி உப்பு தான் போட்டிருக்கேன். வத்தி வந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா கலர் மாதிரி வரட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு பூண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் அமர்த்திட்டேன். இந்த அளவுக்கு வந்ததும் அமர்த்திடுங்க. இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா ஒரு 3 மணி நேரத்துலேருந்து ஒரு 5 மணி நேரம் வரைக்கும் நல்லா புளிக்க விட்டாச்சு. ரொம்ப நேரம் புளிக்க விட்டோம்னாலும் ரொம்ப மொறு மொறுன்னு வந்துடும். குறைஞ்சது ஒரு 3லேருந்து ஒரு 5 மணி நேரம் புளிக்க விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு மாவு அருமையாக ரெடியாக இருக்குது. இப்போ தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல் நல்லா சூடாயிருச்சு. இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். தோசை இழுக்கிறதுக்கு நல்லா சூப்பராக வரும். நல்லா மெல்லிசாக இழுத்திங்கன்னா தோசை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ தோசை ஒரு சைடு வெந்துடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். பாருங்கள், மடக்கவே முடியல, அந்தளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், அருமையான ஒரு ஆரோக்கியமான தோசையும் பூண்டு தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து காலையிலையும் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த தோசை வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் சாப்பிட்லாம், சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் சாப்பிட்லாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. இந்த கப்பில் வந்து நான் 3/4 கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு அவல். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா 2-3 தடவை அலசிட்டு வந்துட்டேன். இதில் வந்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 1/4 கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக, அதாவது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஊற வச்சுருக்கேன். இது வந்து சொல்ல மறந்துட்டேன். இதுவும் நல்லா ரெண்டுலேருந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தண்ணியெல்லாம் நல்லாவே இஞ்சிருச்சு, தண்ணி எதுவும் இல்லை, அதனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணியை தனியாக வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே இந்த உளுந்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சின்ன துண்டாக ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் போல் சோம்பு இல்லைன்னா சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து நல்லா கெட்டியாகவே அரைச்சிட்டேன். தேவைப்பட்டால் இதை விட இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு 3 மணி நேரம் புளிக்கட்டும். குறைஞ்சது ஒரு 2 மணி நேரமாவது புளிக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது அப்படியே புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு இதை வந்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ இது லேசாக செவக்க ஆரம்பிக்கும் போது 3 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். பெரிய பல்லாக 3 பல் பூண்டு. அது கூடவே ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்னதாக ஒரு 4 பீஸ் வர மாதிரி இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 பச்சை மிளகாய் உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதோட ஒரு 7 வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். அது கூடவே நல்லா ஒரு கைப்பிடி வர மாதிரி முருங்கைக்கீரை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சின்ன துண்டாக புளி சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு பரட்டு பரட்டிட்டு கேஸ் அமர்த்திட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை வந்து கெட்டியாக அரைச்சிங்கன்னா சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை வந்து அந்த கசப்பு தன்மை தெரியாது. அதே சமயம் நம்ம கொத்தமல்லி சேர்த்துருக்கனால அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் தான் கிடைக்கும். முருங்கைக்கீரையோட சத்தும் கிடைச்சிரும். முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைகளுக்கு இது மாதிரி சட்னியாக செஞ்சோம்னா நமக்கு இரும்பு சத்து நல்லா அதிகமாக கிடைக்கும், ரத்தமும் நல்லா ஊறும். ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க இது மாதிரி சட்னியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நம்ம தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ எப்பயும் போல் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். பெருங்காயம் போட்டு அதை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா ஒரு 2-3 மணி நேரம் புளிச்சிருச்சு. நல்லா சாஃப்டாக நுரைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம தோசையாக ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், கல் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் தடவிட்டு தோசையாக ஊற்றிக்கலாம். நல்லா மெல்லிசாக இழுக்க வரும். மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்துடுச்சு. இது வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நமக்கு தோசை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இதே மாதிரி இன்னொன்று ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டாவது ஊற்றின தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு அருமையான பச்சை பயிறு அவல் தோசை ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி முருங்கைக்கீரை சட்னி அதுவும் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.